வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனும் புதனும் இருக்கிற இடம் வந்து ரொம்பவே முக்கியமானது. இவங்க ரெண்டு பேரும் ஒரே கட்டத்தில் வந்து உட்காந்துட்டாங்கன்னா, ஒரே ராசியில் வந்து சூரியனும் புதனும் இணைஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய யோக பாக்கியம்ங்கிறது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். படிப்பில் வந்து ஒரு சிலர் வந்து மிக வல்லவர்களாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த புதன் தான். புதனை வந்து வித்யாகாரகன்னு சொல்லுவாங்க. படிப்புக்கு காரகத்துவம் பெற்றவர் புதன். ஒரு ஜாதகருக்கு வந்து புதன் வந்து நீசமாவோ அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டாவது ஸ்தானங்களில் மறைஞ்சோ இருந்ததுன்னா அவங்களுக்கு கல்வி வர்றதுல நிறைய தகராறு இருக்கும். அது சின்ன வயசுலேயே தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா கணக்கே வராது, அவன் பாட்டுக்கு தெரிச்சு ஓடுவான் கணக்கு சப்ஜெக்டை பார்த்ததுமே. அது மாதிரியான ஒரு நிலையை கொடுக்கறதுங்கிறது வந்து அந்த புதன். இந்த புதன் வந்து சூரியனோட சேர்ந்து நின்ட்டார்னா அதுக்கு பேர் வந்து புதாத்திய யோகம்னு ஆயிடுது. ஆக்சுவலாக சூரியனோட மற்ற கிரகங்கள் எல்லாம் சேர்ந்ததுன்னா அஸ்தங்க தோஷம் ஆயிடும். ஆனால் புதனுக்கு வந்து அந்த அஸ்தங்க தோஷம் கிடையாது. அந்த புதன் வந்து சூரியனோட சம்மந்தப்பட்டு நின்னார்னா அப்பேற்பட்ட ஒரு யோக பாவத்தை உருவாக்கும். அதான் புதாத்திய யோகம்னு சொல்கிறது. இந்த புதாத்திய யோகம் பெற்றவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து மிக உன்னதமான நிலைகளை எல்லாம் அடையிறது கண்கூடா நம்ம பார்க்கலாம். இந்த புதாத்திய யோகத்தை பற்றி பல்வேறு கிரந்தங்கள் வந்து ரொம்பவே விரிவாக பேசியிருக்கு. அந்த வகையில் ஜாதக அலங்காரம் வந்து புதாத்திய யோகத்தை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். புதாத்திய யோகத்தை பற்றி ஜாதக அலங்காரம் கொடுக்கக்கூடியதுங்கிறது வந்து ஒரு நாலு வரி பாடலாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சண்டனும் புலவன் கூட அப்படின்னு சொல்லி வருது. ஃபஸ்ட்டு சண்டன்னா சூரியன், புலவன்னா புதன். சண்டனும் புலவன் கூடனா சூரியனும் புதனும் சேர்ந்து நிற்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரே ராசி கட்டத்தில் நிற்கிறதுங்கிறது வந்து மிக வலுவான அந்த யோகத்தை உருவாக்குது. சண்டனும் புலவன் கூட சமர்த்துள்ளான் நிபுணன் காரியம். சமர்த்துள்ளான்னா ஒரு சிலர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டோம்னா அந்த வேலையை நம்மளும் அவன் பின்னாடியே போய் இதை இப்படி செய்ய அதை அப்படி செய்யு கூடவே இருந்து அந்த வேலையை செய்ய சொன்னா தான் அந்த வேலை நடக்கும். இல்லாட்டினா நடக்காது. நம்ம என்ன சொல்லிட்டு போனோமோ அதை அப்படியே நின்றுட்டுருக்கோம், இவரும் அப்படியே நின்றுட்டு இருப்பார். அது மாதிரியான ஆட்கள் நிறைய பார்த்துருப்போம். அந்த சமர்த்துள்ளான் அப்படிங்கிறவன் வந்து அதி சமர்த்துடையவனாக நிற்கக்கூடிய அந்த ஒரு அமைப்புங்கிறது வந்து இந்த வேலையை இப்படி செய்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து மட்டும் ஒரு குறிப்பு மட்டும் கொடுத்தா போதும், அந்த வேலை அப்படியே கட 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 கடன்னு நடந்துடும். அதுதான் வள்ளுவர் வந்து ஒன்னே முக்கால் அடியில் சொல்லி சொல்லிட்டு போனார். இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படின்னு சொல்லி, இந்த வேலையை இவன் முடிச்சிருவாங்கிறத நீ ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அந்த ஜா அந்த மனிதன் வந்து இந்த வேலையை முடிச்சிருவான்னு தெரிஞ்சதுன்னா அதை வந்து அவன் கையில் தூக்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மாதிரியான அமைப்பு சமர்த்துள்ளான். ஒரு காரியங்கள் செய்கிறதுல அந்த வில்லிங்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். சமர்த்துள்ளான் நிபுணன் காரியம்.
அந்த வேலையை செய்கிறதுல வந்து நிபுணத்துவம் வரும். சிலருக்கு வந்து சொன்னதையே அப்படியே திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருப்பாங்க, செக்கு மாடு மாதிரி. இப்போ இந்த மெஷின் வந்து ஒரு வேலையை கொடுத்துட்டோம்னா, ஒரு டம்ளர் செய்கிற மெஷின்னு வச்சுக்கோங்க. அந்த மெஷினில் வந்து அதுக்கு என்ன ஜாப் கொடுக்குறோமோ அந்த ஜாப் அது பாட்டுங்க மணிக்கு இத்தனை டம்ளர்னு தள்ளிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேகத்தை கூட்டி இன்னும் கூட ஆயிரம் டம்ளர் சேர்த்து செய்யலாம். ஆனால் அதே சமயத்தில் வந்து தனக்குன்னு அந்த சுய சிந்தனைங்கிறதே இருக்காது. அது மாதிரி மெஷின் மாதிரியான மனிதர்களை நிறைய பார்த்துருப்போம் நம்ம. ஆனால் இந்த புதாத்திய யோகம் பெற்ற ஜாதகர்கள் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு வேலை செய்யணுன்னாக்கு இந்த டம்ளர் இப்படி செய்யணும் அப்படின்னா அதில் எளிமையாக செய்கிறது எப்படி அப்படிங்கிற அந்த நிபுணத்துவம் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனம்ங்கிறது வந்து நல்லாவே வரும். நிபுணத்துவம் மிக்கவனா. என்ன காரணம்? புதன் வந்து புத்தியை கொடுக்கக்கூடியவர். அந்த புத்தியை கொடுக்கக்கூடியவர் வந்து சூரியனோட சம்மந்தப்பட்டு நிற்கிறனால அந்த புதாத்திய யோகம்ன்றது வேலை செய்யுது. அதனால தான் சண்டனும் புலவன் கூட சமர்த்துள்ளான் நிபுணன் காரியம், நிபுணத்துவம் மிக்கவனாக இருப்பான். நிபுணன் காரியம் கொண்டிடும் யூகவானாய், அதாவது யூகமதியுடையவராய். யூகமதிங்கிறது இதை செஞ்சோம்னா இது நடக்கும், இதனால் இதனுடைய விளைவுகள் இப்படி இருக்கும். ஒரு சிலர் பாருங்க, அந்த விளைவுகளை பற்றி கவலையே பட மாட்டான். எனக்கு இந்த வேலை சொல்லியிருக்காங்க, நான் இதை செய்கிறேன், அவ்வளோதான். ஏப்பா இது இப்படி இந்த மாதிரி செஞ்சால் தப்பாக போய் நிற்குமையா, நின்னா நின்றுட்டு போகுது, அவர் தான் நான் சொன்னார், அவருக்கு அறிவு வேணும்லப்பா அப்படின்ற மாதிரியான செட்டப்பில் தான் இருப்பாங்களே தவிர, அதுலேயும் குறிப்பாக வேலையாட்களில் வந்து இந்த மாதிரியான பரந்த மனப்பான்மை நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அது தப்புன்னே தெரிஞ்சாலும் சொல்லிட்டாங்கல்ல செஞ்சுட்டே இரு, அவ்வளோதான். அந்த மாதிரியான செட்டப்பில் வராமல் கொண்டிடும் யூகவானாய், யூகமதியுடையவனாய், கோதரு குணனாய் எங்கும் குற்றங்கள் இல்லாத குணங்கள் பெற்றவனாய். குற்றங்கள் இல்லாத குணங்கள்னா அதாவது அவர் செய்யக்கூடிய வேலையில் இன்னொருத்தர் வந்து போய் குறை சொல்கிற அளவுக்கோ மறுப்பு சொல்கிற அளவுக்கோ தப்பாக செஞ்சுட்டேன்னு சொல்கிற அளவுக்கோ எந்த விதமான வாய்ப்புகளும் கொடுக்காம அந்த வேலையை வந்து தனக்குன்னு ஒதுக்கப்பட்ட வேலையை தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் குறைவான நேரத்திலையும் அதே மாதிரி சிறப்பான முறையிலையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வில்லிங்னஸ் பெற்ற ஜாதகனா அந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு அப்படியான ஒரு யோக அமைப்பு உண்டு. அதை தான் அந்த பாடல் வந்து விளக்கி சொல்லுது. சண்டனும் புலவன் கூட சமர்த்துள்ளான் நிபுணன் காரியம் கொண்டிடும் யூகவானாய் கோதரு குணனாய் எங்கும் அண்டிடுங்கீர்த்தியோடு அதிசுகவான் நல்லோனாய் மண்டலம் புகழ வாழ்வான் மலரையன் விதித்தவார் என்றான். அதிசுகவான் நல்லோனாய் அப்படின்னா கிராஃப் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய வாழ்க்கை வந்து இப்படி நேராகவே போயிட்டுருக்கும், அல்லது இப்படி கீழாமல் இறங்கிட்டு வரும். இதில் அப்படி இல்லை, அப்படியே கிராஜுவலாக மேலே வந்துகிட்டே இருக்கும். அதிசுகவான், என்னாலும் அப்படி சுகவானாவே வந்துட்டு இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஏறுமுகமான வாழ்க்கை, ஆறுமுகத்தினுடைய அருளால் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு வந்து அதிசுகவான் அப்படிங்கிற அந்த வாசகம் சொல்லுது. நல்லோனாய், நல்ல குணங்கள் மிக்கவனாய், பிறரால் போற்றப்படக்கூடிய குணங்கள் பெற்றவனாய், அண்டிடுங்கீர்த்திமானாய் அதிசுகவான் நல்லோனாய் மண்டலம் புகழ வாழ்வான் உலகத்தோர் போற்ற வாழ்வான் மலரையன் விதித்தவாறே பகவானுடைய அனுகிரகத்தில் அப்படிங்கிறது அந்த புதாத்திய யோகத்துக்கான அமைப்பு.
அப்போ சண்டனும் புலவன் கூட சமர்த்துள்ளான் நிபுணன் நிபுணன் காரியம் கொண்டிடும் யூகவானாய் கோதரு குணனாய் எங்கும் அண்டிடுங்கீர்த்தியோடு அதிசுகவான் நல்லோனாய் மண்டலம் புகழ வாழ்வான் மலரையன் விதித்தவாறேங்கிறது கவி. இப்பேற்பட்ட சூரியனும் புதனுமான சேர்க்கை ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னா அவங்கள நீங்கள் போய் படின்னு சொல்ல வேண்டியதில்லை, அவங்க தானாகவே படிப்பான் அந்த பிள்ளைங்கள்லாம். அதே மாதிரி அவங்க இப்போ அப்சார்ப் பண்ணுறது, அந்த ரீசனிங் கவனிக்கிறதுங்கிறது கூர்ந்து கவனித்தல், அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் ஒரு ஜாதகத்தில் புதன் வலுப்பெற்று நிற்கணும். பொன் புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம் இன்பமாய் இவரட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தைய அன்பு சேர் கணக்கனுச்சம் ஆகினல் வித்தை கூறேனா. அன்பு சேர் கணக்கனுச்சம் அப்படின்னா கணக்குன்னு சொல்லக்கூடிய புதன் வந்து உச்சம் பெற்ற நிலையில நின்னா பிரமாதமான வித்தை சொல்லு அப்படிங்கிறான். அப்போ அந்த புதன் வலுத்த நிலையில நிற்கிறதுங்கிறது வந்து தான் தனிப்பட்ட முறையில் நின்னாலும் சரி, ஏன்னா புதன் வந்து ஒரு வித்தியாசமான கிரகம். எப்படின்னா பாவர்களோட சேரையில ஒரு பாவராக மாறிடுவார், சுபர்களோட சேரையில ஒரு சுபராக மாறிடுவார். அப்போ தனிமையில் இருக்கையில் ஒரு சுபர் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் பாவர்களோட சேர்ந்தா பாவராயிடுறார். அந்த வகையில் வந்து இந்த சூரியன் வந்து பாவகிரகமாக இருந்தாலும், இயற்கை பாவகிரகமாக இருந்தாலும் அவரோடு புதன் சேர்றப்ப அதனால் வரக்கூடிய யோக வாக்கியம்ங்கிறது ராஜயோகத்துக்கான அமைப்பு. அதனால் அவங்க வித்தையில் வந்து பரிமளித்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்போ வித்தைக்கு தலைவணங்கக்கூடியதுங்கிறது வந்து எந்த ஒரு அரசனாக இருந்தாலும், எந்த ஒரு அறிஞ பெரிய தலைவர்களாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அறிஞர்களுக்கு முன்னாலேயோ குருமார்களுக்கு முன்னாலேயோ தலைவணங்கி நிற்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்பேற்பட்ட தலைவணங்கி நிற்கக்கூடிய அந்த போற்றுதலுக்குரிய அறிவு அப்படிங்கிற மாதிரியான அந்த புத்திசாலித்தனத்தையும் கல்வியையும் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இந்த புதன் சூரியன் சேர்க்கைக்கு மிக பிரமாதமாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு ஜாதக அலங்காரத்தில். அப்போ சூரியன் புதன் சேர்க்கை சேர்ந்த அந்த புதாத்திய யோகம் பெற்ற ஜாதகர்கள் எல்லாருமே வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது வந்து ஜோதிட நல்லுலகம் கூறும் உண்மை.